Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து மீனாவும் சிறந்த தம்பதி போட்டியில் ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு மிகுந்த சந்தோஷம், விஜயாவுக்கு கடுப்புனா கடுப்பு, அப்படி ஒரு கடுப்பில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து தன்னுடைய நண்பர் மூலமாக அரசியல்வாதிக்கு தெரிய வருது. அந்த அரசியல் தலைவர் வந்து முத்து எவ்வளோ பெரிய தங்கமான பையன், அவனும் வீட்டம்மாவும் ரொம்ப அற்புதமான ஜோடியாக இருப்பாங்க போலயே, ஒரு கமிட்டியே வாழ்த்திருக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. விருது வாங்கியிருக்காங்க, பரிசு வாங்கியிருக்காங்க, நம்ம எது கொடுத்தாலும் வாங்க மாட்டான். இப்போ நம்ம என்ன செய்யலாம் தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. தலைவரே தெரியல தலைவரே அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ என் கூட இருக்க, தேர்தலெல்லாம் நம்ம ஜெயிச்சிருக்கோம் வச்சுருக்கோம், அவனுக்கு ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. தலைவரை நம்ம கட்சியிலேருந்து அப்போ சிறந்த தம்பதிக்கு நாங்களும் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தா முத்து மறுக்க மாட்டாங்களா தலைவரே அப்படிங்கிறாங்க. சூப்பர் ஐடியா, சூப்பர் ஐடியா, சரி வா நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 லட்ச ரூபா மட்டும் அண்ணிட்டு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வராங்க. உடனே சரி கார் எடுங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. இங்கே முத்து மீனாவும் வந்தவங்களுக்கு எல்லாமே காஃபி டீ எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது அரசியல்வாதி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. இதை பார்த்தோன்னா முத்து தலைவரை வணக்கம், உட்காருங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க. நான் இருக்கிறது இருக்கட்டும், கலக்கிப்புட்டியப்பா, டிவி பேப்பர் எல்லாமே உன் பேர் தானப்பா, சே ரொம்ப சூப்பர்ப்பா, விருது வாங்கி நம்ம லோக்கல் பையன் நீ, நம்ம ஏரியா பெருமையை நீ காப்பாற்றிட்டப்பா அப்படிங்கிறாங்க. தலைவரா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ இருக்குது என் தொகுதி தானே, அது போக வந்து இப்படி நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாக இருப்பீங்கன்னு நினச்சி பார்க்கல அப்படிங்கிறாங்க. தலைவரே பல முறை எங்களுக்குள்ளே சண்டை தான் வந்திருக்கு, யதார்த்தத்தை சொன்னால் அவங்க பரிசு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, எல்லா புருஷனுக்கும் தான் பொண்டாட்டி தான் சண்டை வரும், ஆனால் நீங்கள் பேசின பேச்செல்லாம் நான் கேட்டேன்ப்பா டிவியில், எப்பா இப்படி ஒரு ஜோடியை யாரும் பார்க்க முடியாது, எங்கள் கட்சியின் சார்பாக ஒரு பரிசு கொடுக்கோம் அப்படிங்கிறாங்க. தலைவரே அப்படிங்கிறாங்க. பாரு முத்து, நீ வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் எங்கள் கட்சி சார்பில் அறிவிச்ச அறிவிப்பு இது என்ன, சிறந்த தம்பதிகளுக்கு நாங்கள் வந்து பரிசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 3 லட்ச ரூபா என் சார்பாக கொடுக்காங்க, நான் உங்களுக்கு தந்தாகணும், நீ வேண்டாம்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. தலைவரே அப்படிங்கிறாங்க. முத்து ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நண்பா இதை வாங்கிக்க, தலைவர் கையிலேருந்து தரல, கட்சிக்காக இதுதான் தராரு அப்படிங்கிறாரு. அப்படியா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. இதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. தலைவரே இவ்வளோ பணம் எதுக்கு நீங்கள் கொடுக்கணும், இது சாதாரண ஜோடி தானே இவங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் யாரும்மா அப்படிங்கிறாங்க. இந்த பையனோட அம்மா அப்படிங்கிறாங்க. அம்மா அந்த பையனோட அம்மாவாக நீங்கள் இருந்துட்டு இந்த பையனையும் அப்படி விமர்சிச்சுட்டு பேசுகிறீங்க, உங்களுக்கு இன்றைக்கி பேரும் புகழும் கிடைக்குன்னா இந்த பையன் பார்த்ததுனால தான். ஏன்னா உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்மா? 3 பிள்ளை அப்படின்னு. 3 பிள்ளை. ஆனால் ஊர் உலகம் யார் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்களோ, யார் பெரிய ஆள் நல்ல ஆள்னு சொல்லுவாங்களோ அவங்க தாம்மா உங்களுக்கு பிள்ளை, அந்த அளவுக்கு உங்களுக்கு பேர் வாங்கி தந்திருக்கான், இப்பேற்பட்டவனை குறைச்சி பேசுறீங்களாம்மா அப்படிங்கிறாங்க. முத்து ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சால்வைகளெல்லாம் போட்டு கிளம்புறாரு. உடனே தலைவரே சாப்பிட்டு போங்களேன் அப்படிங்கிறாங்க. முத்து சாப்பிடணும்னு ஆசை தான், சரி கொஞ்சம் எனக்கு சாப்பாடு கூட, உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டவனு இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. தட்டு வாங்கிட்டு வராங்க. தட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க. பார்த்துட்டு ஏ அப்பா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க, மீனா, நான் உனக்கு ஒரு உதவி செய்யணும் மீனா அப்படிங்கிறாங்க. உடனே என்னென்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, இவ்வளவு ருசியாக சமைக்கிற நீ பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் நடமாடும் பூக்கடை வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் சந்தோஷம்தான். நான் ஒரு எல்ஐசி ஆஃபீஸில் ஒரு கேண்டீன் ஒன்று ஏலத்துக்கு வருது, அதை நீங்கள் எடுத்து நடத்துங்க, ரொம்ப லாபம் கிடைக்கும். எல்ஐசி ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸில் இருக்குது, ஏகப்பட்ட கஸ்டமர் வருவாங்க போவாங்க. அதில் சாப்பிட்டாலே ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வருமானம் மட்டுமே 20,000 30,000 வரும். அந்த கேண்டீனை பேசாமல் நீ எடுத்து நடத்துமா அப்படிங்கிறாங்க. ஐயா, அதுக்கு அவ்வளோ பெரிய பணம்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறாரு முத்து. எப்பா பணம் எதுக்கு வேணும், நான் சொல்கிறேன், ஏலத்தில் நீ அப்ளிகேஷன் மட்டும் கொடு, வேறு யாரும் கலந்துக்கிடாத அளவுக்கு பார்க்க வேண்டியது என் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. ஐயா அது சரியா ஐயா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்ன முதல்ல அப்ளிகேஷன் கொடு, முதல்ல வரவங்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லி உன்னைய வந்து அறிவிச்சிருவோம். முத்தையோ மீனாவையோ அறிவிச்சிட்டோம்னா நீங்கள் கேண்டீன் வச்சு நடத்தலாம். அதுக்கு பணம் எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படிங்க. ஐயா நீங்கள் தந்த 3 லட்சமும் இன்னும் 1 லட்சமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, சிறப்பாக பண்ணுங்கள், கேண்டீனை ஜே ஜே நடத்துங்க, பெரிய ஆளாக வாங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, பார்த்தியா முத்து, ஒரு நல்ல நேரம் வரும்போது எல்லாமே சேர்ந்து வரும். அங்கே போனேன், அப்போ சிறந்த தம்பதின்னு தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க பரிசும் கொடுத்தாங்க, 1 லட்ச ரூபா பணமும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தலைவர் வந்து கட்சி சார்பாக நாங்கள் 3 லட்ச ரூபா கொடுக்கங்கிறாரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் மீனா கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கேண்டீன் எடுத்து நடத்துங்க, என்னோடய சப்போர்ட் எல்லாமே இருக்கும், உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது, நான் வழி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இப்போ ஏற்பட்ட நல்லவங்களாம் நீ பழகிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்பா தலைவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னு நினைக்கும் போது கஷ்டம் இதாக தான் பாரு, சந்தோஷமாக தான்ப்பா இருக்குது. ஆனால் ஒரு வகையில் பயமாகவும் இருக்குப்பா. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லும் போது தப்பு இல்லையாப்பா அப்படிங்கிறாங்க. டேய் நீ அப்ளை பண்ணு, உனக்கு சட்டப்படி கிடைக்கதா இருந்துச்சுன்னா கிடைக்கட்டும், நீ நடத்து, நல்ல மாதிரி இருக்கட்டும். தலைவர் ஒன்றும் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணால் பண்ணுறாரு விடு, மற்றபடி நம்ம வந்து அடுத்தவங்களை கெடுத்து நம்ம வந்து முன்னேற வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான்பா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க வீட்டில் சமைச்சிட்டு இருக்கிறதே இவளுக்கு ஒழுங்காக சமைக்க மாட்டா, இதில் கேன்டீனில் போய் சமைக்க போகிறாள், சத்தனா வீட்டில் இருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் விஜயா, அவள் சமைக்கிறது நல்லா இல்லாமல் தான் தட்டு தட்டாக தின்னுட்டு அலைஞ்சியா அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற. உண்மையை தான் சொல்கிறேன். அவள் பிரியாணி அன்றைக்கி சமைச்சா நல்லா சாப்பிட்ட, தினம் என்னது சமைச்சாலும் நல்லா சாப்பிடுத, சாப்பிட்டுப்புட்டு சாப்பிட்டுப்புட்டு இந்த மாதிரி நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னால் நல்ல கஞ்சி கிடைக்காது விஜயா, அதை மட்டும் புரிஞ்சுக்கா. உண்ண சாப்பாட்டுக்கு வந்து நன்றியாக இருக்கணும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினையும்பாங்க. நீ உப்பிட்டவங்களை உள்ளளவு நினைக்க வேண்டாம், கொஞ்சமாவது நினச்சி பாரு. அந்த பிள்ளை என்னெல்லாம் செஞ்சுருக்குன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. அங்கே பிள்ளை அது இது அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே சரி சரி நீ போ, முத்து மீனா நீங்கள் நடக்கக்கூடிய வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீங்கள் எங்கேப்பா கிளம்புறீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வாக்கிங் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை வீட்டில் இருக்குது, முத்து போர் அடிக்கு, சரி ரைட்டு நம்ம கார் எடுத்து ஸ்டாண்டுக்கு வரைக்கும் போகணும்னு சொல்லி ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. முத்தை பார்த்தோன்னா எல்லோரும் ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. ஏய் என்னடா அப்படிங்கிறாங்க. நாங்கள் மட்டும் இல்லைடா, அங்கே பாரு சுற்றி இருக்க எத்தனை பேர் வராங்க பாரு உன்னை பார்க்க அப்படிங்கிறாங்க. எல்லோரும் வந்து முத்துண்ணே ஒரு ஃபோட்டோண்ணே ஒரு ஃபோட்டோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எடுக்கிறாங்க. டேய் டேய் நான் அவ்வளோ பெரிய ஆளாடா அப்படிங்கிறாங்க. அண்ணே டிவி பேப்பர்லாம் வந்துட்டேன், எவ்வளோ பெரிய ஆளுண்ணே, யதார்த்தத்தை மனுஷன் வாழக்கூடிய வாழ்க்கையை 2 வார்த்தையில் சொல்லி முடிச்சிட்டிங்களே நீனும் உன் வீட்டம்மாவும் சார் எங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் முடிக்கணும்னு உங்களை பார்த்தோன்னு தான் தோணுதுண்ணே அப்படிங்கிறாங்க. அதனால் முத்து செல்வம் சொல்கிறாரு, இந்த முத்து வந்து கல்யாணமே முடிக்காதவங்க வைக்காதவங்க, கல்யாணம் முடிஞ்சால் பெரிய உரின்லாம் அந்த ஸ்டாண்டில் பேசிக்கிட்டு இருப்பான். இன்றைக்கி இவ்வளோ அற்புதமாக பேசியிருக்கான், நீங்களும் பாராட்டுறீங்க, எல்லோரும் பாராட்டுறாங்க. சரி, இதெல்லாமே ஒரு காலத்தின் சுழற்சி தான் அப்படிங்கிறாங்க. டேய் செல்வம், நீ சொல்லுற மாதிரி தான் முன்னாடி வந்து எனக்கு திருமண வாழ்க்கை இப்படி நடந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஏன்டா மீனாவை கட்டணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ நினைக்கும் போது மீனா மாதிரி ஒரு அற்புதமான பொண்ணு கிடைக்க தான் என் வாழ்க்கை வந்து நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் கல்யாணம் முடிக்கணும்டா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த இன்பம்னா என்ன, கணவன் மனைவி பாசம்னா என்ன அப்படிங்கிறத எல்லோரும் உணரணும். அப்படி உணர்ந்தால் தான் மறு தாய் நம்மளுக்கு வந்து இருக்கா அப்படிங்கிறத எல்லாருமே உணருவாங்க அப்படிங்கிறாங்க. டேய் நீ தான் பேசுகிறியா அப்படின்னு. நான் தான் பேசுகிறேன்ப்பா. உண்மையிலே எனக்கு தாய் பாசம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கியிருக்கேன் செல்வம். ஆனால் அந்த பாசத்தை ஈக்குவலாக மனைவி மட்டும்தான் தர முடியுது. நம்ம முகத்தை பார்த்தே நம்ம என்ன நினைக்கணும்னு சொல்கிறதும், நம்ம மனசு ஒரு மாதிரி ஆனால் அதை நம்மளை தேற்றி விடுறதும், நம்ம கஷ்டப்பட்டு பாரமாக இருக்கும் மடியில் தூங்க வச்சு ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் நான் இருக்கேன்னு சொல்கிறதும், அந்த மாதிரியான உறவுகள் வந்து அம்மாவுக்கு அப்புறம் அது பொண்டாட்டி தான். எனக்கு அம்மா அப்படி தான் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், எதுவும் கிடைக்கல. ஆனால் பொண்டாட்டி எனக்கு பல மடங்காக பல மடங்கு அம்மாவாக அவள் இருக்கா. அதை நினைக்கும் போது அதை அப்படி சொன்னேன், அவ்வளோதான், பரிசு கொடுத்துட்டாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, இப்போ வேறு கேண்டீன் எடுத்து நடத்த போகிற அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது உனக்கு எப்படிடா தெரியும் அப்படிங்கிறாங்க. உன் ஃப்ரெண்டு தான் ஃபோன் அடித்தான், ஃபோன் அடித்து தலைவர் வந்தார், கட்சி சார்பாக 3 லட்ச ரூபா பரிசும் கொடுத்தாரு, அது போக கேண்டீன் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டுருக்காரு, முத்தை எப்படியாவது அந்த கேண்டீன் வைக்க சொல்லிடுமாக்கா அப்படின்னு எனக்கு ஃபோன் அடித்தான் அப்படிங்கிறாங்க. அவன் உனக்கு ஃபோன் அடிச்சானா, சரி சரி வைக்கணும், அது சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. எல்லாம் சரியாக வரும். இப்போ நீ காரு 1க்கு 2 கார் வாங்கி ஓட்டிருக்க, அது சரியாக வரும்னு யோசிச்சா பண்ண, கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறது தானே, அதே மாதிரி செய்வோம். தங்கச்சி கை பக்குவம் ரொம்ப சூப்பராக இருக்கும், யார் சாப்பிட்டாலும் சூப்பர்னு தான் சொல்ல போகிறாங்க. என்ன அதை தங்கச்சி ஹோட்டலில் பார்த்துக்க போகிறாங்க, நீ மேனேஜ்மெண்ட்டும் பண்ணிக்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி நண்பா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவர் ஏலத்துக்கு கூப்பிட்றாரு, வாங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறாங்க. ஏலத்துலேயும் கலந்துக்கிறாங்க. முத்து மீனாக்குமே அந்த கேண்டீன் கிடச்சிருது. கிடச்சோன்னே மீனா சூப்பராகவே அங்கே சமையல் கிமையல் பண்ணி அசத்துறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. செம்ம கூட்டம் வருது, வருமானம் நல்ல நிறையுது. இந்த சூழ்நிலையில் முத்து அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த எல்ஐசி ஆஃபீஸுக்கு வந்து மலேசியா ஃப்ராடு மாமா வராரு, ரோஹிணியோட ஃப்ராடு மாமா. இதை பார்த்தோன்னா முத்துக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. மீனா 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 அந்த மாஸ்க் தூக்கி போடு அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படின்னு, போடு முதல்ல அப்படிங்கிறாங்க. போடுறாங்க. போட்டுட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்தாலும் எந்திரிச்சு வராரு. சப்ளையரை கண்ணை காமிக்கிறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. என்னெல்லாம்ப்பா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. ரைட்டு, இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துன்னு சாப்பிடுதாரு. ஏ அப்பா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கே, இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நான் வந்து கிராமத்தில் சாப்பிட்ருக்கேன், மீனான்னு ஒரு பொண்ணு அருமையாக சமைச்சு தருவாள், அதே மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன அந்த பிள்ளை தட்டில் இருந்துச்சு, இது வாழை இலையில சாப்பிட்றேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படி இப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே மீனா எதிர்த்தாப்புல மாஸ்க்கை கழட்டிட்டு வந்து இருக்காங்க. என்ன மலேசியா மாமா இங்கே எப்படி வந்தீங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா நீ இங்கே எப்படிம்மா வந்த? நான் இப்போ தான்மா மலேசியாவிலேருந்து வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ, மலேசியா வந்து எல்ஐசி ஆஃபீஸ் மாடியில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி முத்து வந்து கேட்குறாரு. ஆஹா, இவனுங்க தான் இருக்கானான்னு சொல்லிட்டு முத்து சாரி முத்து சாரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார், எதுக்காக வந்தீங்க அப்படிங்கிறாங்க. முத்து முதல்ல நீ மன்னிச்சிடணும், நீ ரொம்ப கோபக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க, உன்கிட்ட வந்து வாயே கொடுக்கக்கூடாது, அடக்கி வாசிக்கணும்னு சொல்லி ரோகிணி பாப்பா சொல்லும், அதனால் நான் வந்து அடக்கி தான் வாசிக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, மலேசியாவிலேருந்து எப்படி வந்தீங்க, ஆட்டோவிலே வந்தீங்க அப்படிங்கிறாங்க. முத்து முத்து ஏன்னா மலேசியாலாம் கிடையாதுப்பா, கொஞ்சம் தப்பாக நினைக்காதப்பா அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த ஊர் தான் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. எப்பா எனக்கு இந்த தாம்பரம் தான்ப்பா. தாம்பரமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தாம்பரம் தான் எனக்கு, இங்கே கறி கடை வச்சுருக்கேன்ப்பா. எல்ஐசி கட்டின பார்த்துக்கா இயர் முடிஞ்சிட்டு ஆன்லைனில் அதை காட்டலைன்னு சொன்னாங்க. சரி அது என்ன வரும்னு கேட்க தான் வந்தோம்ப்பா, வேறு எதுவும் நினைக்காதப்பா அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் நினைக்கல, இப்போ நீங்கள் எப்படி மலேசியா மாமான்னு சொல்லி ரோகிணிக்காக வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. எப்பா ரோகிணியை முதல்ல எனக்கு யாருன்னு தெரியாது, அப்போ எப்படி மாமா வந்தீங்க அப்படிங்கிற. முத்து கொஞ்சம் சொல்லதுக்கு வாய்ப்பு கொடுப்பான். இந்த மாதிரி நான் ஒரு கறிக்கடை வச்சுருந்தேன், நாடகத்திலே ரொம்ப நாளாக நடிச்சுக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கா. என் கறிக்கடையும் நடத்துறதுனால ஊழியர் உள்ளே வந்துடுவேன், அதனால் வந்து எனக்கு சரியான பேர் கிடைக்காம போயிட்டு, அதனால் ஒரு சினிமாவில் எப்படியாவது கடைசி காலத்துக்குள்ளே நடிக்கணும், ஒரு பேர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்படி இருக்கும்போது தான் அந்த வித்யான்னு ஒரு பிள்ளை, அந்த ரோகிணி பாப்பா கூட இருக்குமே, அந்த பிள்ளை வந்துச்சு. வரும்போது அது ஒரு பிள்ளை எங்கள் சொந்தக்கார பிள்ளை, அந்த பிள்ளை கூட வேலை பார்க்கும் போலுக்கு, அது மூலமாக கடைக்கு ஒரு நாள் கறி வாங்க வந்துச்சு, அதில் தான் பழக்கம். அப்போ சொல்லிச்சு, இந்த மாதிரி நீங்கள் நான் பயங்கரமாக ஆக்ஷன் பண்ணுவீங்களே, ஒரு நடிக்கலாமான்னு கேட்கும்போது நானே ஒரு நாடக நடிகர் தாம்மான்னு சொன்னேன். அப்போ ஒரு சீன் இருக்குது நடிங்க, அதை மட்டும் சூப்பராக நடிச்சிட்டேன்னா மணிரத்னம் டேரக்டர்கிட்ட வாய்ப்பு வாங்கி தருவாங்க அந்த பொண்ணு ரோகிணியை பாப்பா அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, நம்மளும் போய் நடித்து கொடுத்தா நம்மளுக்கு பெரிய சினிமா வாய்ப்பு வருமேன்னு சொல்லி அந்த கிராமத்தில் போய் நடித்தேன். அதில் ரோகிணி பாப்பா டைரக்ஷனில் நான் நடித்தேன். அந்த பாப்பா டைரக்ஷனில் நடிக்கையில் நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் தான் மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. இந்த மாதிரி அவங்க அப்பா ஜெயிலில் இருக்கிறதாகவும் வைக்கிறதாகவும் அதை சொல்லி நடிச்சுட்டு நீங்கள் போயிடணும்னு சொல்லிச்சு. அதே மாதிரி பண்ணேன், அவசர அவசரமாக பேக் பண்ணிவிட்டு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த பாப்பா வந்து என்னைய மணிரத்னம் சார்ட்டையும் அறிமுகப்படுத்தலை, வாய்ப்பும் வாங்கி தரலை. அது போக அந்த பிள்ளை ஏதோ ஒன்று சொல்லதுக்கு என்னை வச்சு கேம் ஆடிட்டான்னு நினைக்க வேண்டியதெல்லாம் வருது அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை நிறைய பொய் சொல்லியிருக்கு, அது மட்டும் தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே இது எல்லாமே உண்மை தானா அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுறது எல்லாமே உண்மைப்பா, ஆனால் அவங்கள்ட்ட நடித்தது பொய், நான் இப்போ பேசுனதெல்லாம் உண்மை முத்து, தயவுசெய்து எதுவும் செஞ்சிடாத முத்து அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, இந்த கேண்டீனே நான் தான் நடத்துகிறேன், நான் வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணது சரி வராது, இவ்வளோ நேரம் பேசுகிறதே தப்பு, வேறு டேபிளை பார்க்குறேன். சரி மாமா உங்கள் அட்ரஸ் எங்கேன்னு சொல்லிட்டு போங்க அப்படிங்க முத்து. அது எதுக்கு முத்து அப்படிங்கிறாங்க. தாம்பரம்னு சொல்லிட்டீங்க, தாம்பரத்தில் எங்கே கறி கடை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு விசாரிக்க முடியாதா அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், சரிப்பா இந்த முகவரி இந்த அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்றாங்க. சரி சரி எழுதி கொடுத்துட்டேனோ இப்போ என் விசிட்டிங் கார்டு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி பேண்ட் பாக்கெட்டில் எடுத்துருந்தாப்பா, இது என் கறிக்கடை விசிட்டிங் கார்டுப்பா அப்படிங்கிறாங்க. இதுவாவது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறாங்க முத்து. இதான் தம்பி முழு நேர தொழில், அது பகுதி நேரம் தான் நாடகம், என்ன ஒரு பேர் வாங்கலான்னு பண்ணேன், இது எங்கள் அப்பா கூட்டம்லாம் பண்ண தொழில் இது, அதை விட முடியாமல் தான்ப்பா தாம்பரத்தில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சார் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி முத்து நான் போயிட்டு வரேன். எப்பா நல்ல வேளை தப்பிச்சோம் முத்துட்ட, இல்லைன்னா முத்து ஒரு கை பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கி கிளம்பி போகிறாங்க. சரி நம்ம ரோகிணி பாப்பாட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிடுவோமா இல்லை வித்யாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடுவோமா அப்படின்னு நினைக்காரு. வேண்டாம்பா, அது எதுக்கு நம்ம சொல்லிட்டோம்னு வரும், வேண்டாம், அவங்க திடீர்னு ஒரு குருட்டடியில் நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தாங்கன்னா அன்றைக்கி நிலமையில நம்ம சொல்லி கொடுத்தோம்னு சொல்லிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆட்டோவில் அந்த கறி கடையை பார்த்து போயிடுறாரு. இப்போ முத்துக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. மீனா இந்த ரோகிணி வந்து ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. ஏங்க இவரை நடிக்க கூப்பிட்டு வந்திருக்காங்க, அப்போ ஏன் கூப்பிட்டு வந்திருக்கா இவரை அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டிலேருந்து யாருமே வரல வரலன்னு சொன்னோன்னா ஒரு ஆளை செட் பண்ணி கூப்பிட்டு வந்திருப்பான், இதில் ஒரு தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல, அத்தை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, வேறு வழியே இல்லாமல் கூட அந்த ரோகிணி பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறாங்க. நீ ரோகிணி தான் சப்போர்ட் பண்ணுவியா மீனா அப்படிங்கிறாங்க. நான் ஏங்க ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன், உண்மைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி டவுட் என்ன தான் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கேண்டீனை பார்த்துக்க, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. கார் எடுத்துகிட்டு நேராக சுருதி ஸ்டுடியோவுக்கு போகிறாங்க. உடனே என்ன முத்து நீங்கள் வந்திருக்கீங்க, மீனா வந்திருக்காங்களா அப்படிங்கிறாங்க. மீனா வரல, நான் மட்டும் தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன முத்து என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அன்றைக்கி மனோஜுக்கு ஃபோன் பண்ணி ஒரு கதை கேட்டல அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதுதான் அவர் வந்து சுதாரிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் கண்டுபிடிச்சி அவரை திருடினான்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இப்போ அது பிரச்சனை இல்லை, ரோகிணி பொண்ணு ஏதோ ஒன்று பொய் சொல்லி ஏமாற்றி இந்த வீட்டில் வாழுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுதீங்க முத்து, இப்படிலாம் ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிறாங்க. இல்லை வாழுது, நம்ம தான் வந்து வெளியே நினைக்கிறோம், அந்த பொண்ணு மலேசியா பொண்ணு மாதிரி தெரில, கொஞ்சம் பக்கா ஃப்ராடாக இருந்த மாதிரி தெரியுது, அது சம்மந்தமாக விசாரிக்கணுமே அப்படிங்கிறாங்க. உடனே எங்கே விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ வழக்கம் போல் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணால் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படிங்கிறாங்க. பல குரல் நீனே பல குரல் ஏதாவது ஒரு குரலை பேசு அப்படிங்கிறாங்க. சரி நான் ஒரு ஜென்ட்ஸ் வாய்ஸில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ட்ஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க.
ஹலோ ரோகிணியா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. சரி முத்து எப்படி பேசணும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி, உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், சரியா? நீ அந்த வீட்டை ஏமாற்றி தான் இருந்துகிட்ருக்க, அந்த விஷயம் எனக்கு தெரியும். நான் உன்னை பார்க்கணும், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி இந்த அட்ரஸை சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இதே மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணி, நான் உன்னை பார்க்கணும், உன்னை சம்மந்தமான அனைத்து நிகழ்வும் எனக்கு தெரியும். அந்த வீட்டை ஏமாற்றி தான் அந்த வீட்டில் கல்யாணம் முடிச்சிருக்க வச்சுருக்கேன், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நீ நிறைய உன் பொய்யை வந்து மறைச்சிட்டு அங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுருங்கிறாங்க. அதே மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. மறுபடியும் ரோகிணி கூப்பிட்றாங்க. இன்னும் ரெக்கார்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ரோகிணி அப்படிங்கிறாங்க. நீ யார் அப்படிங்கிறாங்க. நான் யாராக இருக்கட்டும், நீ ரோகிணி எப்படி ஆளுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி சரி யார்கிட்டையும் சொல்லிடாத, நான் பார்க்க வரேன், எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடைக்காரர் தெருவுக்கு அடுத்த தெருவு சொல்கிறாங்க. இங்கே தானே கறிக்கடைக்காரர் இருக்காங்க, கறிக்கடைக்காரன் தான் ஆளை வச்சு இது பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு நேரில் மட்டும் பார்த்துக்கிடுவோம், அவனாக மட்டும் இருக்கட்டும், என்ன நடக்குன்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இவரை கறிக்கடைக்காரர் அதே தெருவுக்கு வர சொல்கிறாரு முத்து. அண்ணாச்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு டேரக்டர் வராரு, அவரை பார்த்துருங்க, உங்களுக்கு ஆக்ஷன் ஃபிலிம் ஓகே ஆயிரும், உங்களை நடிக்க விட்ருவாரு, நீங்கள் பெரிய ஹீரோ ஆயிடலாம் அப்படிங்கிற. அப்படியே முத்து நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. உடனே அதே இடத்துக்கு ரோகிணி வர சொல்கிறாங்க. ரோகிணி வர சொன்னோடனே ரோகிணி பார்க்குறாங்க. இங்கே கறி கடைக்காரருக்கு வந்து நீ தான் வர சொன்னியா, நீ தான் ஆள் செட் பண்ணியாச்சு, உன்னைய வந்து நடிக்க வர சொன்னால் நீ என்னையே பிளாக்மெயில் பண்ணுறியா? அது போக வந்து நான் யார் என்ன வரேன்னு சொல்கிறேன், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஆமாம் ஐயா, நான் குமரிப்பாளையத்தில் தான் பிறந்தேன் வச்சேன். என் பிள்ளைய விட்டுட்டு தான் வந்து நான் கல்யாணம் முடிக்காத பொண்ணு மாதிரி கல்யாணம் முடிச்சிருக்கேன், சரிதானா? வேறு என்ன தெரியும் உனக்கு? அதை வச்சு என்ன செஞ்சு கிழிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி பாப்பா, நான் உன்கிட்ட ஒன்றுமே கேட்கலையே பாப்பா அப்படிங்கிறாங்க. நீ தானே குரலை மாற்றி பேசி ஃபோன் அடிச்ச அப்படிங்கிறாங்க. நான் அடிக்கலை அப்படிங்கிறாங்க. ஓ, அப்போ ஆளை வச்சு நீ தான் வந்து கால் பண்ணியா அப்படிங்கிறாங்க. நான் யாருக்கும் கால் பண்ணல, நீ சொல்லுது எனக்கு ஒன்றும் புரியலையே பாப்பா அப்படிங்கிறாங்க. நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்லலையா அப்படிங்கிறாங்க. பாப்பா இன்றைக்கி சொல்லலை, அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து எல்ஐசி ஆஃபீஸ் போயிருந்தேன். அங்கே கேண்டீன் வச்சு முத்தும் மீனாவும் நடத்துவாங்க போல், எனக்கு தெரியாது. அங்கே சாப்பிட போனேன், கம்மியான விலைன்னு. அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க என்னை பார்த்துட்டாங்க. நான் சொல்ல வேண்டியதாக போச்சு, இவ்வளோதான். மற்றபடி நான் யாரையும் வர சொல்லலை. எனக்கு ஃபோன் பண்ணி முத்து தான் அங்கே வர சொன்னான். முத்து ஃபோன் பண்ணி வர சொல்லி உங்களை டேரக்டர் பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்காரு, இந்த இடத்துக்கு வராருன்னா. சரி பக்கத்து தெருவாக இருக்க, நம்ம போனோம்னா டேரக்டரை பார்த்து நம்ம சினிமாவில் ஒரு வாய்ப்பு வாங்கிடலாம்னு வந்து உட்காந்துருக்கேன். நீ என்னடான்னா கடுகு மாதிரி புரிஞ்சிக்கிட்டு இருக்க. நானாக ஒன்றும் சொல்ல பாப்பா, நான் உன்னையெல்லாம் வர சொல்லலையே அப்படின்ட்டு இருக்காங்க. ஆஹா, முத்து தான் வந்து நம்மளை வந்து ஒத்த ரூபா ஃபோனில் ஃபோன் பண்ணி நம்மளை சிக்க வச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாங்க. முத்துவும் சுருதியும் வெளில வராங்க. என்ன ரோகிணி சூப்பராக ஆக்ட் பண்ணீங்களே அப்படிங்கிறாங்க. இன்னும் என்ன சுருதி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் இங்கே இருக்கும்போது நானும் இங்கே தானே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களை வர சொன்னதே நான் தானே, எவ்வளோ பொய் சொல்லி நீங்கள் அந்த வீட்டை வந்து ஏமாற்றிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராட் வேலை பார்ப்பேன்னு எனக்கு தெரியும், என்ன அதாவது நீ வந்து பொரியை போட்டு பிடிக்கணுன்னு தான் இப்படி பிடிக்குது, பல பொருள் பேசக்கூடிய ஆள் நம்ம பக்கத்தில் இருக்கணும், நான் அடுத்த ஆளையும் வச்சு பேச போகிறேன், சுருதி தான் பேசினா நீனே ஒத்துக்கிட்ட, நீ யார் என்ன வரும்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. முத்து, நீங்கள் யார் என்ன விவரம், நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நானும் பயணிக்கணும்னு சொல்லி தான் வந்தேன், நான் சொன்னது எல்லாமே பொய் தான், நான் உண்மையிலேயே மலேசியாக்கார பொண்ணு தான் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, நீ சொல்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பரு, நீ மலேசியாக்காரிங்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி ப்ரூஃப் மட்டும் காமிச்சிரு அப்படிங்கிறாங்க. நான் எல்லா ஐடி ப்ரூஃபும் இங்கே எடுத்துட்டேனே அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நாங்கள் மாங்காய் கிடையாது சுருதி, என்ன எங்களுக்கும் கொஞ்சம் விவரம் தெரியும்னு நினைக்கிறேன், அவங்க ஐடி ப்ரூஃபை கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. ஐடி ப்ரூஃபை கொடுக்குறாங்க. பார்த்துட்டு அந்த ஐடி ப்ரூஃபை பார்க்குறாங்க, டேட்டையும் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ரோகிணி, இந்த ஐடி ப்ரூஃபை நீங்கள் எடுத்து 10 வருஷம் ஆச்சு, அதுலேயே டேட் இருக்குது சரியா, நீங்கள் இவ்வளோ ஃப்ராடு தானே பண்ணாதீங்க, என்ன இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து உள்ளவங்களா இல்லைன்னா வெளியே உள்ளவங்களான்னு சொல்லி விசாரித்தா தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிறாங்க. சுருதி சுருதி தயவு செய்து அங்கே போய் விசாரிக்காதீங்க, ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ம உழம்பிடுவோம் போலேன்னு சொல்லிட்டு, இல்லை சுருதி அதை விடுங்க, நான் வந்து ஒரே ஒரு பொய் மட்டும் தான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து இந்தியா தான், ஆனால் மலேசியா போகணுன்னு ஏமாற்றிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோகிணி, நீங்கள் என்னென்ன மறைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு முத்து எல்லாமே தகவல் எடுத்துட்டாரு, எடுத்துகிட்டு தான் அங்கே உட்காந்துருக்காரு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு. ஆஹா எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு போலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முத்து மனசில் நினைக்கிறாரு, உன் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லி நான் ரெக்கார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆமாம் முத்து, எனக்கு குழந்த இருக்கிறத மறைச்சி தான் நான் கல்யாணம் முடித்தேன். நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வரீங்களா கிரிஷ், அது என்னோடய பையன்தான், அவனை வளர்க்குற ஐயா பாட்டி தான் எங்கள் அம்மா, இதை உங்கள்கிட்ட என்னால் சொல்ல முடியலை, அவங்களுக்கு வந்து குமரிபாளையத்தில் வச்சுருந்தேன், நீங்கள் குமரிபாளையத்தில் போய் பிள்ளை வளர்க்கணும்னு கேட்பீங்கன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் சென்னையில் கொண்டு வச்சுருக்கேன். மற்றபடி நான் வேறு எந்த தப்பும் செய்யலை, என் முதல் கணவர் இறந்துட்டார், என் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு நேராக சரி ரோகிணி போய்ட்டு வாங்க அப்படின்றாங்க. முத்து தயவு செய்து என் வாழ்க்கை நீங்கள் கெடுத்துடாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏம்மா கெடுக்க போகிறேன், உன் வாழ்க்கை நான் கெடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எங்கள் அண்ணன் அவன் பெரிய யோக்கியம் கிடையாது, அவனும் ஒன்றா நம்பரு டுபாக்கூர் பையன் தான், அவனும் அந்த ஜீவா பொண்ணு கூட வாழ்ந்து குடும்பமாக வாழ்ந்தவன் தான். நீ என்ன குடும்பமாக வாழலை, கல்யாணம் முடிஞ்சு வாழ்ந்துருக்க, அப்போ கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான், விடு, உனக்கு வாரிசு இருக்கு, அவனுக்கு இல்லை, என்ன அவன் தெளிவாக இருந்திருக்கான், நீ தெளிவாக இல்லை, இவ்வளோ தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் யார்ட்டையும் சொல்ல போகிறதில்ல, சுருதி நீ யார்ட்டையும் சொல்லாதம்மா அப்படிங்கிறாங்க. நான் ஏன் முத்து சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. பாருங்கள் ரோகிணி, இந்த உண்மையை வந்து சீக்கிரம் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வீட்லேயும் சொல்லி புரிய வைக்க பாருங்கள், இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பல பொய்யை சொல்லி போலியாக தான் வாழ வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க.
சாரி ஸ்ருதி, இனிமேல் இப்படி நடக்காது, நான் நைஸாக சொல்ல பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் தயவுசெய்து சொல்லிடாதாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி, நீ பார்லரை விற்று சும்மையாவது அந்த ஓனர் ஓனர்னு சொல்லிட்டு அலையுத, இதெல்லாம் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடியே தெரியும் என்ன அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்போ பார்லரும் உங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை ஸ்ருதி, பார்லர் விற்று இந்த பொண்ணு ஒரு வருஷ கணக்கில் ஆச்சு அங்கே வேலை பார்க்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.